Sindhu Bhairavi new promo. Siva வந்து சிந்துவுக்கு இந்த மாதிரியான மருந்தை சாப்பிடு அப்படின்ட்டுலாம் கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. சிந்துவுக்கு அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டாக்டர் நம்ம மேலே இந்த அளவுக்கு பாசம் அன்பெல்லாம் வச்சுருக்காங்க. அதை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. எனக்காக இந்த அளவுக்கு டாக்டர் யோசிக்கிறது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமான்றாங்க. சீக்கிரமாக வந்து டாக்டர் என்னை புரிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்ட்டு சிந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பைரவிக்கு ஆறுமுகம் நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரியாது. நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா பைரவி, என் மனசுமே எவ்வளோ நிறைஞ்சு போய் சந்தோஷமாக இருக்குன்றாங்க. இந்த நாளை என்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக நீ மாற்றிட்ட அப்படின்றலாம் சொல்கிறாங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருக்கு, கவலையப்படாத, இனிமேல் காயத்ரியோடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக பார்த்துக்க போகிறான் அவன். காயத்ரியுமே கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பை வாழ போகிறான் அப்படின்றலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக கெட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துருவாங்களா, இந்த கல்யாணம் தான் நடந்துருமா, நான் தான் நடக்க விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு மகா யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாவுடைய பிளான் அடுத்து என்னன்றதை நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.